வணக்கம். தினம் ஒரு தொகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டுடைய முப்பத்தி ஆறாவது மக்களவை தொகுதி, தூத்துக்குடி மக்களவை தொகுதி.
இல்லைங்களா?
Toliki, toliki.
Tiruchendur மக்களவை தொகுதியின் ஒரு பகுதியாக இருந்த தூத்துக்குடி மக்களவை தொகுதி ரெண்டாயிரத்தி ஒன்பது தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டது. இங்க சுமார் பதினாலரை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. தூத்துக்குடி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா விளாத்திகுளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம் மற்றும் கோவில்பட்டி. கடந்த மக்களவைத் தேர்தல்களில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகள் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் தூத்துக்குடி மக்களவை தொகுதியை கைப்பற்ற, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட கனிமொழி கருணாநிதி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை விட சுமார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். இவர் பெற்ற வாக்குகள் சுமார் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம், அதாவது பதிவான மொத்த வாக்குகள்ல சுமார் ஐம்பத்தி ஏழு சதவீதம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் பெற்ற வாக்குகள் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட புவனேஸ்வரன் பெற்ற வாக்குகள் சுமார் எழுபத்தி ஏழாயிரம். நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட கிறிஸ்டண்டன் ராஜசேகர் பெற்ற வாக்குகள் சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில பதிவான நோட்டா வாக்குகளின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, அதாவது ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதம். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தளவு கோவில்பட்டி அதிமுக வசமும், ஸ்ரீவைகுண்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் வசமும், மீதமுள்ள நான்கு தொகுதிகளும் திமுக வசமும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியிலிருந்து வெற்றி பெற போவது யார் என்பதை இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோல இன்னொரு தொகுதியை பத்தி பார்க்கலாம். வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.